ருக்கக்கா, அண்ணனுக்கு இப்போ எப்படி இருக்கு? இப்போ புலம்புறாவளா? புலம்புறதுல நிப்பாட்டிட்டாவளா? இப்போ என்ன சொல்லுதாவ? பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மாத்திரையெல்லாம் போட தான் சொல்லுதாவ. அது வயசாயிட்டிலே போதில்ல இல்லையா, அதனால கொஞ்சம் பயமாக பயப்படுதாவ. என்ன செய்ய, எதுவும் ஆயிருமோ வச்சிருமோ அப்படின்னு பயப்படுதாவ. அது உன்னி ஒத்தையில என்ன செய்வ என்ன செய்வேன்னு என்ன நினச்சதான் ரொம்ப கவலைப்படுதாவ போல. என்ன செய்ய, எல்லாரும் ஒரு நாள் போகிறதானே. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் சொன்னேன். பிறகு என்ன செய்ய, எதையும் நினைக்க வேண்டாம்னு சொல்லுங்கக்கா. உடம்பு சரியில்லைன்னா என்ன, எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. இப்போல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கே சுகரு அது இதுன்னு வந்துட்டுக்கா. என்ன செய்ய, சாப்பாடெல்லாம் அப்படி இருக்குது. அரிசியில் எல்லாத்துலேயும் கலப்படம் வந்துட்டு பற்றியில ஒன்றும் நல்ல சாப்பாடெல்லாம் ஒன்றும் இல்லை. காய்கறியே நம்பி கொடுக்க முடிய மாட்டேங்க, அதுலேயும் கலப்படம் செஞ்சிடறாவ. என்னத்தை செய்ய, நீங்கள் முடிஞ்ச அளவு சொல்லி வைங்க. வீட்டு ரெண்டு மூணு நாள் இந்த முனியம்மாவை ஆளே காணோம்ட்டு எந்த ஆளை போனான்னு தெரில. அப்படியாக்கா, நான் வெளியிலேயே போகிறதுல இந்த பிள்ளை இருக்கனால வெளியே போகிறதில்ல. அன்னைக்கு சத்தம் உங்களோட வந்து நின்று பேசின பற்றியில் அதோட சரிக்கா, வெளியிலேயே போகிறதே கிடையாது. இந்த பையன் எப்படின்னு போனோம்னா அழுதுறான். அவளால் தூக்கி ஒத்தையில வச்சுட்டு இருக்க முடியல பற்றியில. புண்ணெல்லாம் இன்னும் ஆறலக்கா, அதனால தான் இருந்து கிடாது வீட்லேயே, வெளியிலேயே போகிறதில்ல. பாத்திமாட்ட கேட்டால் தெரியும்க்கா எங்கே போனாங்கன்னு. நம்ம இடத்துக்கு அவளை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கேன்னு. நேற்று அந்த வழியே போனோம் டீ பூட்டி கிடந்துச்சு. அப்போ வசந்தியும் சொன்னா ரெண்டு மூணு நாளாவே பூட்டி தாம்மா கிடக்கு, ரேஷன் கடை கேட்க போனேன் ஆளை காணோன்னா. மக வீட்டில் இதுவும் போய் இருந்துட்டாலோ என்னமோ. அப்படியா, அங்கே போய் இருக்க மாட்டாதே, எப்பவும் போனோன்னே வந்துடும். இப்போ என்னன்னு தெரியலையேக்கா. அதான் நடித்து எல்லாத்தையும் பயமுறுத்தி வச்சிருக்க அளவில் முதல்ல அவைய மாமியார் சரியாக பேசாது வைக்காது, அதனால போனோன்னே திரும்பி வந்துடுவா. இப்போ தான் நல்லா மருந்தை குடிச்சிட்டு வச்சிடும் நாடகம் மாடி எல்லாம் அவள் கண்ட்ரோலில் வச்சிருக்காளட்டி. பிறகு நம்ம போய் பத்து நாளும் இருக்கலாம், இருபது நாளும் இருக்கலாம். மாமியார் கிழவியை போல் வீ வீட்டு வேலையெல்லாம் பார்க்க வச்சுக்கிட்டு இருப்பாளவுலாம் இருக்கும் அம்மையும் அவளும். அம்மா வீட்டி நீ என்ன இங்கிட்டு சுற்றிட்டு வர? இம்மா நீ அடுக்கலை நிற்பேன்னு பார்த்தேன், ஆளை காணோம், அதான் அப்படியே சுற்றிட்டு வந்தேம்மா. எங்கே எங்கள் வீட்டு அறையில் காணோம்? ஏட்டி மருமகனுக்கு லேட் ஆகிட்ட ஆஃபீஸ்க்கு, அதான் எழுப்பு உன்னை பார்க்க தூங்கிட்டு கிடந்தேன், அதான் எழுப்ப வேண்டாமேன்ட்டு போயிட்டாவ. எந்திரிச்சோடனே போன் போட சொன்னாவட்டி உன்னை சங்கடப்பட்டுட்டு தான் எழுப்பலை. ஐயோ, என்ன எழுப்பி விட்ருக்கலாம்லம்மா, அவியில பார்த்துருப்பேன்ல, சொல்லாமல் போயிட்டாவ. நான் எந்திரிச்சு அவிய பாத்ரூம்ல தான் இருப்பாவளா, நான் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு வரேன். ஏட்டி நீ எந்திரிக்கணும்ல, அவிய போகிற நிற்காவ சொல்லியிருந்தாவல ராத்திரி படுக்கும்போது சொன்னாவல காலையில் போகணுன்னு. அவிய நின்று நின்று பார்த்தாவ நீ எந்திரிக்கல, அந்தாலும் அவிய பாவமாக இருக்கு எழுப்ப முடியலத்த நீங்கள் சொல்லுங்கன்ட்டு போயிட்டாவ. என்னொன்னே போன் பட சொன்னாட்டி மாப்பிள்ளைக்கு போன் பட்டு பேசு. மக்களே அனு பிள்ளை எங்க பிள்ளை எங்கே போட்டு வந்திருக்க? கட்டிலெல்லாம் போடாத மக்களே. இல்லை ருக்கம்மா, தொட்டில தான் போட்டு வந்திருக்கேன், அவன் உறங்குதான் எந்திரிக்கலை. நான் இவியில தான் ஆளை காணோம், பக்கத்தில் படுத்திருந்தாவ ஆளை காணாமேன்னு எந்திரிச்சு பார்த்தேன், போயிட்டாவளோம்மா. போன் பட்டு பேசிட்டு ஒன்று போன் பட சொல்லிச்சு. ஆ சரிம்மா, சாப்பிட எதுவும் கொடுத்தியா? இல்லட்டி நேரத்தோட போயிட்டு காப்பி மட்டும் போட்டு கொடுத்தேன், இட்லியெல்லாம் வச்சுட்டேன் பார்த்துக்க. வேணான்ட்டு போயிட்டு அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுதம்மா, நீங்கள் எதையும் நினைக்காதே வைக்காதேன்ட்டு போயிட்டு நான் என்ன செய்ய? சரி நான் போன் போட்டு கேட்கேன்.
காலையில் சொல்லாமல் போயிட்டுக்கா, அதான் சங்கடமாக தெரியும் போல் அவளுக்கு.
ஆமாம், ஒரு வருஷமாக விட்டுட்டே இருந்ததுல இப்போ தானே பிரிஞ்சிருக்கா, அதனால சங்கடம் இருக்கத்தான் செய்யும்.
நேற்று போவ நின்னவருக்கா, இவ தான் அடம் பிடிச்சி போவாதி இருங்க, இன்னைக்கு ஒரு நாளாவது என் கூட இருக்கணும் வைக்கணும்னு சண்டை போட்டிருப்பா போல. அந்த ஆள் அந்த பையன் துணியை கூட மாற்றலை, அந்த ஆள் இருந்துட்டு இங்கே ஒரு துணி கூட இல்லைக்கா. இன்னும் முன்ன பின்ன வந்தால் தானே, கல்யாணம் முடிச்சதுலேருந்து வரவே இல்லை. வருவாவ இப்படின்னு தலையை காட்டுவா, ஓடிடுவாவ, நின்னதே இல்லை, ஒரு துணி கூட கிடையாது. அதே துணியில் இருந்துட்டு போயிட்டு.
வேற என்ன சொன்னா? அப்பன்ட்டு பேசினானே?
ஏக்கா அவனுக்கு வந்து இதை பாருங்க, ராத்திரிலாம் அவன் பாட்டு கிடந்து உறங்கினா பார்த்துக்குங்க. அல்லைன்னா கிய்யா மியான்னு கத்திட்டே கிடப்பான். நேற்று என்னமோ அவி அப்பா இருந்தாலும் என்னமோ அமைதியாக கிடந்தான் பார்த்துக்கிடுங்க. அவி அப்பா கேட்குது, ஏன் பிள்ளைய பொய் சொல்லுதியோ, அழுவ அழுவான்னு பொய் சொல்லுதில்ல, எப்படி கிடந்து சம்மத்த உறங்குதான், ஏன் பிள்ளைய அழுகுறான் அழுகுறாங்குறியங்க. நான் என்ன சொல்ல?
ஐயா அப்பாவை தொந்தரப்படுத்தக்கூடாதுன்னு கிடந்து உறங்கிட்டான் போல. சரி மல்லி, நீ பிள்ளைகளை குளிக்க வைக்கணும்ல, அவளையும் குளிக்க வைக்கணும், குழந்தையும் குளிக்க வைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். அவளுக்கு பிள்ளை பெற்றவ இவ்வளோ நேரம் சாப்பிடாம கிடந்து உறங்கியிருக்காளே. அது நைட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்கலைனாலும் பரவாயில்லட்டி, காலையில் நேரத்தோடு எழுப்பி கொஞ்சம் குளிக்க வச்சு சாப்பிட வயிற்றுக்கு எதுவும் கூடு. காஞ்ச பாலாக பிள்ளைக்கு கொடுக்க முடியும்? பிறகு அவளும் பிள்ளை பெற்றா வ பசிக்கும் பார்த்துக்க. ராத்திரியெல்லாம் பால் கொடுப்பாள்ல, பசிக்கும் வயிற்ற பசிக்கும். காலையில் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் எழுப்பிவிட்டு குளிக்க வச்சு சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொடுத்துரும இல்லையா? அப்போ இரவுனாலும் படுத்து தூங்கட்டும்.
சொல்லதாங்க செய்வேன், எந்திரிக்கவே மாட்டா. காலையில் எழுந்துச்சு ஒரு கிளாஸ் பால் ஒரு முட்டைனாலும் சாப்பிட்டுட்டு படுனா எந்திரிக்கவே மாட்டா பார்த்துக்கிடுங்க. படுத்துக்கிட்டே தான் கிடப்பேன். இந்த ஒம்பது ஒம்பதரை மணி ஆனால் தான் பையன் கண்ணை திறந்து வெளியில் வர்றது. நான் என்ன செய்ய?
சரி சரி, ராத்திரியெல்லாம் பிள்ளைக்கு பால் கொடுக்கா பற்றி வயிற்று பசிக்குண்டி, நம்ம தான் பிள்ளையை கவனித்து பார்த்துக்கிடணும். அப்பப்போ சாப்பிட அவளுக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருன்னு. நல்ல பால் முட்டை கொஞ்சம் இந்த நாட்டுக்கோழிலாம் கிடச்சா குடுட்டி. பழங்கள் காய்கறிலாம் நல்லா கொடு. பழம் காய்கறிலாம் எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிடுதோ அவ்வளோதான் நல்ல பால் வரும் பார்த்துக்க. சோறு அதிகமாக திங்கலைனாலும் பரவாயில்ல, நல்ல காய்கறி கூட்டெல்லாம் வச்சு கொடுட்டி.
ஆ சரி சரிக்கா. ஏக்கா வாங்க, உள்ளே வந்து இருங்கக்கா, இட்லி எடுத்து தரேன் சாப்பிடுவோம். சாம்பார் வச்சுட்டேங்க்கா, இட்லியும் சுட்டாச்சு, வாங்க.
இல்லட்டி காலையிலே ஒரு மாதிரி மனசு இல்லை, நீங்கள் வந்தேன்னா சாப்பிட்டுட்டேன். எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு தான் இருக்கோம். சாப்பிட்டுட்டேன்டி, நீ போய் சாப்பிடு, பிள்ளைக்கு எடுத்து கொடு.
வாங்கக்கா, ரெண்டு இட்லி சாப்பிடலாம், வாங்க உள்ளே வாங்க.
சரி டி, சொன்னால் விட மாட்டா. சரி எடுத்துட்டு வா. நல்லா சாயங்கால நேரத்தில் லைட்டெல்லாம் போட்டு விட்டா நல்லா அழகாக இருக்குது. வாசல்லாம் எப்படி சுத்தம் பண்ணி நீட்டாக போட்டு விட்ருக்காவ. நல்ல பெரிய வீடாக தான் இருக்குது. பிள்ளை பழச்சிக்கிட்டான்னா நல்லது. அவளுக்குன்னு பங்கு கட்டி யார் வரப்போகிறா? ஒத்த மயந்தான். அவன் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம். என்ன பண்ணுறாளோ பார்க்க பார்க்க கண்ணு பற்ற மாட்டேங்குது. நம்மளுக்கு தான் சுத்தபத்தமாக இருக்க தெரிய மாட்டேங்குது. கிராமத்திலேயே வாழ்ந்து வாழ்ந்து நம்ம வீடுகளெல்லாம் இருந்து இருந்து பழகிட்டு இங்கே வந்து இந்த டைல்ஸுகள்லையும் அந்த கல்லையும் இந்த கல்லையும் மிதிக்கவே காலெல்லாம் கூசுது.
சம்மந்தி என்ன ஒத்தையில் நிற்கிதியா? ஆ சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி. சும்மா தான் எப்பவும் வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரி இருந்துச்சா, அதான் கொஞ்சம் நேரம் காற்று வாங்கலாமேன்னு வெளியில் வந்து நின்னேன்.
ஆ சரி சரி சம்மந்தி, வீட்டுக்குள்ளேயே இருக்கவும் சரியாக தான் இருக்கும். நானும் இப்படி தான் சாயங்காலம் போல் வெளியில் நடப்பேன். இந்த பார்க்கு பக்கத்தில் இருக்குது, அதுலலாம் நடக்க போயிடுவேன் சம்மந்தி. வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் நம்மளுக்கு ஒத்தையில இருக்க ஒரு மாதிரி தானே இருக்கும். இந்த பிள்ளை இருக்க வரைக்கும் இருப்பேன். அவன் பள்ளியோடம் போயிட்டானா நானும் வெளியில் போயிடும் பார்த்துக்கிடுங்க. அந்த பார்க்கு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு பையன் வருவேன்.
ஆமாம் ஆமாம், ஊரில் இருந்தாலும் அப்படி தான். எதுவும் வேலை என்ன இருக்குது, நம்ம வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வயல் அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவேன். பிறகு என்ன, எப்பவும் வெளியில் தான் உட்காந்துருக்க. யாராவது வந்தால் கொஞ்சம் நேரம் பேசுவேன், வீட்டு வேலையை செய்யாது, இப்படியே தான் பொழுது போயிட்டுருக்கு. அதான் பேசாமல் ரெண்டு மாடு கண்ணையும் வாங்கி போடலாமான்னு பார்க்கேன். என்ன எங்கிட்டும் வர முடியாது, வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இப்போ நிற்க மாதிரிலாம் நிற்க முடியாது. அதுங்களை பார்த்துக்கிடணும். இப்போ மாடு கன்று ஒன்றும் இல்லாதனால நம்ம பாட்டுக்கு வந்து தைரியமாக நிற்கும்.
வளர்க்குறது நல்லதான் சம்மந்தி, துட்டுக்கு துட்டும் கிடைக்கும், நல்ல பாலும் குடிச்சுக்கிடலாம், பொழுதும் போகிறதே தெரியாது. ஆனால் உங்களுக்கு வேண்டாம் சம்மந்தி, இன்னும் வயசாயிட்டு பொழுது ரெஸ்ட் எடுங்க, எப்பவும் வேலை பார்த்தவே தானே.
அப்படி தான் யோசிச்சுட்டு விட்டுட்டேன். நம்மளாலே முடியாது, முதுகு வலி கால் வலின்னு வருது, எதுக்கு தேவையில்லாத தலைவலி இழுத்து போட்டுக்கிடணுமே தான் விடுதேன். என்ன பொழுது போக மாட்டேங்கி. அங்கே கொஞ்சம் இந்த சுசீலா பிரச்சனையிலேருந்தே யாரும் சரியாக பேசுறதில்ல. முன்னாடியெல்லாம் பொம்பளை நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாலும் வெளியிலலாம் போவே வைப்பேன். இப்போ சரியாக யாருமே பேசுறது இல்லையா, ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது சம்மந்தி. ஒத்தையில் எவ்வளோ நேரம் தான் இருக்குது.
அதுவும் கஷ்டமாக தான் இருக்கும். இங்கேயும் என் மகன் என்ன வெளியிலலாம் போகாதமா வைக்காதமான்னு சத்தம் போட தான் செய்வான். எவ்வளோ நேரம் ஒத்தையில் இருக்க முடியும்னு சொல்லி வருங்க. ஒத்தையில் இருந்தோன்னு வைங்களேன், கஷ்டம் இல்லைன்னா கூட அதையும் இதையும் தேவையில்லாமல் மண்டையில் போட்டு யோசிச்சு தேவையில்லாத சங்கடம்லாம் வரும்.
உங்களுக்கு என்ன, உங்கள் மருமக இருக்கால, பேசி சிரித்து இருக்க வேண்டியதானே?
சுசீலாட்டையும் பேசுவேன் சம்மந்தி. சுசீலா எப்பவும் அப்படி இருக்க மாட்டாளா, அவள் ஓய்வெடுப்பா, பிள்ளை காலையில் அவள் தான் ஸ்கூலுக்கு அனுப்பிவிடுவாளா, ஓ எடுப்பா செய்வா. நம்ம எதுக்கு தொந்தரவு பண்ணும், பகலெல்லாம் கொஞ்சம் நேரம் உறங்குவா, திரு உறங்கட்டுமேன்னு விட்டுறது. நான் எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல சம்மந்தி. அவள் காலையில் நேரத்தோடு எழுந்திரிச்சு இந்த பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புவா, அதனால கஷ்டமாக இருக்கும்.
சரி சரி சம்மந்தி.
சரிங்கண்ணா இருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன். என்ன ரெண்டு பேரும் குடிப்போம்.
இல்லை சம்மந்தி இருக்கட்டும், உங்களுக்கு எதுக்கு?
பரவாயில்ல சம்மந்தி, நான் போட்டு வரேன். இங்கே இருங்கன்னு எடுத்துகிட்டு வரேன். என்ன
நல்ல பொம்பளையாக தான் இருக்குது, நல்லா பாசமாக தான் பேசுது. ஆனால் இவளை கேட்டால் எப்போ பார்த்தாலும் வேலை செய்ய சொல்லுதுமா, என்ன திட்டுதுமா வைக்குதுமாங்க. யாரும் நம்புதுனே புரிய மாட்டேங்குது. ஒரு வேளை நம்மள்ட்ட இது இப்படி நடிக்குதா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நம்மளையெல்லாம் இப்போ வந்து மூணு நாள் ஆச்சு, ஒரு வார்த்தை கூட நம்மளை சொல்லலை. அதே மாதிரி அவளையும் எதுவும் விட்டு கொடுத்தும் பேசலை. மருமகளையும் நல்லா பாசமாக தான் நினைக்கி, நம்மள்ட்ட எல்லாம் நல்ல முறையாக தான் சொல்லுது. நீ அவள்கிட்ட எப்படி நடக்குதோ, ஏன் அப்படி அப்படி சொல்லுதாலோ என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்கி. என்கிட்ட ஒரு பக்கம் நல்ல பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சரிம்மா, இவைய பிரச்சனைன்னு கேட்டாலே நம்மளுக்கு தலையெல்லாம் சுற்றுத மாதிரி இருக்குது. வயசான காலத்துல பிரச்சனை பிரச்சனைன்னு கேட்டு கேட்டு ஒரு வழி ஆயிட்டோம்.